இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் இணைச் சட்டம் 30ஆம் அதிகாரம் 14ஆம் திருவசனம். நீ அதை நிறைவேற்றுமாறு வார்த்தை உனக்கு மிக அருகில் உள்ளது, உன் வாயில் உள்ளது, உன் இதயத்தில் உள்ளது. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று பொதுக்காலம் 15ஆம் ஞாயிற்றுக்கிழமை, ஜூலை மாதம் 13ஆம் நாள். ஞாயிற்றுக்கிழமை என்றாலே மகிழ்ச்சியாய் நாம் குடும்பமாய் சேர்ந்து இருக்க வேண்டும். விருப்பமானதை சமைத்து ஜெபித்து உண்டு திருப்பலி காணுங்கள், ரெஸ்ட் எடுங்கள். விடுமுறை நாட்கள் கொஞ்சம் அதிகமாக நேரம் ஒதுக்கி ஜெபியுங்கள். சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு. ஆம் நண்பர்களே, உங்கள் முழு உள்ளத்தோடும் முழுமையான இதயத்தோடும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் குடும்பமாய் திரும்புங்கள். இப்போதெல்லாம் நமக்கு பல பல என்டர்டெயின்மெண்ட்ஸ் இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸோடு, ரிலேட்டிவ்ஸோடு மணிக்கணக்கில் நாம் செலவிட எத்தனையோ வழிகள் இருக்கின்றது. Chat, call, video call, movie, Netflix series, social media post இவற்றை பார்ப்பது, இவையெல்லாம் சரிதான், தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும். நமக்கு இருக்கும் லீஷியர் டேஸ், சண்டேஸ் இவற்றில் நாம் இயேசுவுக்கும் கொஞ்சம் அதிக நேரம் ஒதுக்குகின்றோமா, ஜெபிக்கின்றோமா? இது ஒரு முக்கியமான கேள்வி. இதற்கு என்ன பதில் கூறப்போகிறீர்கள்? சண்டே எனக்கே ஒரே நாள்தான் லீவு, அதில் ரெஸ்ட் எடுக்க வேண்டும். சரிதான், ஆனால் கொஞ்சமாக இயேசுவையும் தேடலாமே. அவரை தேடுகின்றோமா? அந்த நினைப்பாவது நமக்கு இருக்கின்றதா? ஜபம் என்பது ஏதோ புரியாத மனப்பாடம் செய்த ஒன்றை சொல்லுவது அல்ல நண்பர்களே. ஆசையாய் உணர்ந்து அழகாய் முழு மனதோடும் முழு உள்ளத்தோடும் சந்தோஷமாய் நம் துக்கம், சுகம், சுகவீனம், உடல் வலி, ஆசை, தனிமை அனைத்தையும் இயேசுவிடம் ஒரு நண்பரோடு தாயோடு பேசுவது போல சொல்லுவது. இப்படி நீங்கள் செய்தால் இயேசு உங்களோடு இருப்பதை, உதவுவதை, காப்பாற்றுவதை, ஆலோசனை கூறுவதை, பேசுவதை ஒரு ஆழ்தன்மை போல உங்களால் உணர முடியும். இயேசு ஒன்றும் புரியாத புதிர் அல்ல, எங்கோ தொலைவில் உள்ளார் என்று சொல்வதற்கு கடல் கடந்து மலை தாண்டி சென்றுதான் இயேசுவை பார்க்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை.
இன்றைய வசனம் கூறுவது போல, வார்த்தை உனக்கு மிக அருகில் உள்ளது, உன் வாயில் உள்ளது, உன் இதயத்தில் உள்ளது. எங்கிருக்கிறது? உங்களுக்கு அருகில் உள்ளது, உங்கள் வாயில் உள்ளது, உங்கள் இதயத்தில் உள்ளது. சற்றே அப்படியே வீட்டை சுற்றி பாருங்கள். உங்கள் வீட்டில் மிக அருகில் அதே ஷெல்ஃபில்தான் பைபிளும் ஜெப புக்ஸும் ஜெபமாலையும் இருக்கின்றது. அதை கையில் எடுத்தீர்கள் என்றால் அடுத்த பாயிண்ட், உங்கள் வாயில் அந்த வார்த்தையும் ஜெபமும் நிற்கும். அடுத்த பாயிண்ட், உங்கள் இதயத்திற்குள் அது போகும். இதுதான் இன்றைய வசனம். இங்கு எந்த ஒரு பெருமையும் இல்லாத எளிமையான கடவுள்தான் நம் இயேசு. ஏழை நான் கூப்பிட்டேன், நீர் பதில் தந்தீரே இயேசுவே என்று வசனம் கூறுகிறது. உதாரணமாக ஒரு பஃபட் விருந்திற்கு ஹோட்டலுக்கு நாம் சென்றால் எப்படி பலவிதமான உணவுகள் நம் முன்னால் இருக்கும். நமக்கு எது விருப்பமோ ஆசையோ அதை நாம் எடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம். அதே போலத்தான் வாழ்வு, நன்மை, சாவு, கற்பு நிலை, நல்வாக்கு, தீமை அனைத்துமே உங்களுக்கு முன்பாக இந்த உலகத்தில் ஒரு பஃபட்டை போல இருக்கின்றது. The choice is always yours. Jesus has given the control into your life and into your hands. எதை சூஸ் பண்ண போகிறீர்கள் என்பது உங்கள் கையில்தான் உள்ளது நண்பர்களே. இந்த உலக சோதனைகளை தாண்ட ஒரே வழி ஆண்டவராம் இயேசுவை பற்றி கொள்வதுதான். அப்போது காப்பாற்றப்படுவீர்கள். இயேசுவைப் போல ஒருவரை இவ்வுலகில் இதுவரை கண்டதில்லை, இனி காணப்போவதும் இல்லை. வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டுவிடாதீர்கள். கவர்ச்சியான பல சோதனைகள் தினமும் வரும். உங்கள் மனதை கண்களை மோதி அடிக்கும். அப்போது என் வாழ்க்கைக்கு நீரே போதும் இயேசுவே, வேறே எதுவும் வேண்டாம் என்று தீர்மானம் எடுப்பீர்களா? ஜெபிக்கலாமா? இயேசுவே, நான் என் வாழ்வில் எதை நிறைவேற்ற வேண்டும், தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நீரே வழிகாட்டும். என் வாயில் என் இதயத்தில் உள்ள வார்த்தையை நான் உணர்ந்து கொள்ள தேவ ஞானத்தை தாரும் இயேசுவே. நீ அதை நிறைவேற்றுமாறு வார்த்தை உனக்கு மிக அருகில் உள்ளது, உன் வாயில் உள்ளது, உன் இதயத்தில் உள்ளது என்ற வசனத்திற்கேற்ப வார்த்தையை நான் அருகில் கொண்டு வந்து என் வாயிலும் என் இதயத்திலும் பதிய வைக்க எனக்கு நல்லுணர்வை தாரும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.